அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது பதினொன்றாம் வகுப்பு கணினி பயன்பாடுகள் பாடம் பதினொன்று, H T M L உரை வடிவூட்டல், அட்டவணை உருவாக்குதல், பட்டியல் மற்றும் இணைப்புகள். இந்த பாடத்தில் நாம் இந்த பாடத்தினுடைய மூன்றாவது பகுதியை நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டியல்கள் மற்றும் இணைப்புகள் பற்றி தான் நம்ம இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க மாணவர்களே, பட்டியல்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு. நாம் ஒரு வெப்பேஜில் டிஸ்பிளே ஆகக்கூடிய அந்த டெக்ஸ்ட், அந்த கண்டென்ட்டு எப்படி வந்து லிஸ்ட் அவுட் பண்ணணும், ஓகே, அதைத்தான் நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். அதில் மூன்று வகையான பட்டியல்கள் வந்து பயன்படுத்தப்படுறாங்க. அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண் வரிசை இடப்படாத பட்டியல், அதே மாதிரி இது உரையான ப அதாவது இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண் வரிசை இடப்பட்ட பட்டியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து எண் வரிசை இடப்படாத பட்டியல். அடுத்தது பார்த்தீங்கன்னா வரிசை புகுத்தப்பட்ட பட்டியல், அதே மாதிரி வரிசைப்படுத்தப்படாத பட்டியல், வரையறை பட்டியல் அப்படின்னு சொல்லி மூன்று வகையாக சொல்கிறாங்க. அதாவது எண் வரிசை பட்டியல், எண் வரிசை இடப்படாத பட்டியல், வரையறை பட்டியல் அப்படின்னு சொல்லி மூணு வகையான லிஸ்ட்டை வந்து பயன்படுத்துகிறாங்க. Order list, unorder list, definition list அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையான பட்டியல்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடியது எண் வரிசை பட்டியல். இது இன்னும் என்ன மறுபடியும் இன்னொரு பேரில் எப்படி சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரிசைப்படுத்தப்பட்ட பட்டியல், நம்பர்டு லிஸ்ட்டுன்னு சொல்லலாம், ஆர்டர்டு லிஸ்ட்டுன்னு சொல்லாதையே. இதுக்கு டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஎல், ஆர்டர் லிஸ்டினுடைய சுருக்கம் தான் ஓஎல் அப்படிங்கிற டேக் பயன்படுத்துகிறாங்க. இந்த டேக்குக்கும் தொடக்க முடிவு இரண்டுமே இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவர்களே, பட்டியலில் ஒரு உருப்படியை சேர்க்க, ஒரு எலிமெண்ட்டை சேர்க்கறதுக்கு எல்ஐ லிஸ்ட்டுங்கிற டேக் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகே, மறந்துடாதீங்க, இந்த லிஸ்ட்டுங்கிற டேக்கும் தொடக்க முடிவு இரண்டுமே உண்டு. ஓகே, அதற்குண்டான ஒரு நிரலத்தை கொடுத்துருக்குது மாணவர்களே. வாங்க இது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நோட்பேட் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு ப்ரோக்ராம் கொடுத்துக்கங்க, சேவ் பண்ணிக்கங்க. One seven dot H T M L file name கொடுத்துக்கிறோம். கொடுத்துட்டு ஆல் ஃபைல்ஸ் கொடுத்துக்குங்க, சேவ் கொடுத்துக்குங்க. இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே மாணவர்களே, பாருங்கள். அதாவது டைட்டில் டேக் கொடுத்தாச்சு, அதில் நம்பர் லிஸ்ட்னு சொல்லியாச்சு, அது டைட்டில் இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கடுத்தது பாடி டேக்கில் ஓஎல் டேக் பயன்படுத்திக்கிறோம். ஓஎல் டேக்னா ஆர்டர் லிஸ்ட், வரிசைப்படுத்தப்பட்ட பட்டியல், அதாவது எண் வரிசை பட்டியல் அப்படின்னு சொல்லி இதையே சொல்லலாம். அதுக்கடுத்து லிஸ்ட்டுங்கிற டேக்கில் சப்ஜெக்ட், அதாவது சப்ஜெக்ட் கொடுத்துக்கிறோம். Tamil, Telugu, English, computer application, commerce, accountancy, எக்கனாமிக்ஸ்னு list take பயன்படுத்திக்கிறோம். அதுக்கு பிறகு ஓஎல் டேக்கை க்ளோஸ் பண்ணியாச்சு, பாடி டேக் ஹெச்டிஎம்எல் டேக்கில் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஆர்டர் லிஸ்ட் அப்படின்னா நாம் கொடுக்கக்கூடிய இந்த டெக்ஸ்ட் எல்லாமே வரிசைப்படுத்தப்பட்டிருக்கும், அதனால இதுக்கு பேர் வரிசைப்படுத்தப்பட்ட பட்டியல். அதுக்கடுத்தது நாம் ஒவ்வொரு என்னென்ன லிஸ்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறத லிஸ்ட் டேக்கில் கொடுக்கணும். ஓகே, தமிழ் கொடுக்குறோம், தெலுங்கு கொடுக்குறோம், இப்படி ஒவ்வொரு லிஸ்ட் டேக்காக சொல்லியாச்சு. அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, தமிழ் தெலுங்கு அப்படிங்கிறது எல்லாமே வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதற்கு வரிசை எண்ணும் இடப்பட்டிருக்கிறது. ஓகே, அதனால இதுக்கு பேர் வரிசைப்படுத்தப்பட்ட பட்டியல், ஆர்டர் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி இதைய சொல்லலாம். ஓகே, ஆமாம், வரிசைப்படுத்தப்பட்ட பட்டியல் மறந்துடாதீங்க, ஆர்டர் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்து மாணவர்களே, எண் வரிசை பட்டியல் வரிசைப்படுத்த பட்டியலின் பண்பு கூறுகள். இதில் அதாவது இந்த ஆர்டர் லிஸ்டினுடைய அட்ரிபியூட்ஸை வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டைப் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையான பண்பு கூறுகள் வந்து இந்த ஆர்டர் லிஸ்ட்டுக்கு இருக்குது. டைப் என்பது எண் வரிசையின் வகையினை மாற்றுவதற்கு பயன்படுகிறது. ஸ்டார்ட்டுங்கிறது எண் வரிசையின் வரிசை முறையை மாற்றுவதற்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த எண் வரிசையினுடைய வகைகள் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் அரேபிய வரிசை முறை ஒன் டூ த்ரீ ஃபோர், அதே மாதிரி கீழ்நிலை எழுத்துக்கள் ஏபிசிடி, மேல்நிலை எழுத்துக்கள் ஏபிசிடி, ரோமன் லெட்டரில் கேப்ஸு சுமால் எல்லாமே இதில் இடம்பெற்றிருக்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் லிஸ்ட்டு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்காக இந்த முறை கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஸ்டார்ட்டுங்கிற பண்புக்கூறு பார்த்தீங்கன்னா பட்டியலானது எந்த எண்ணிலிருந்து அல்லது எழுத்திலிருந்து துவங்க வேண்டும் என்பதை குறிக்க பயன்படுகிறது. கொடாநிலையாக துவக்க எண் ஒன்னிலிருந்து ஆரம்பிக்கும். ஓகே, எண் வரிசை வகையினை பொருட்படுத்தாமல் எதுவாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்புக்கூறுகள் தொடக்க மதிப்பு பதின்மை எண்ணாக மட்டுமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பதின்மை எண்ணாக தான் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சரி வாங்க மாணவர்களே, இதில் இந்த ஆர்டர் லிஸ்டினுடைய டைப்பில் எப்படி இது வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதை ஏற்கனவே இருக்கக்கூடிய அதே சேம் கோடிங்க்கு நம்ம கொடுத்து பயன்படுத்தலாம். வாங்க இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா மாணவர்களே, என்ன சொல்ல, டைப் வந்து ரோமன் லெட்டர் சுமாலில் சொல்லியிருந்தோம், அதனால் ரோமன் லெட்டர் சுமாலில் இருக்குது. ஸ்டார்ட் ஃபைவ்னு சொன்னதுனால ரோமன் லெட்டர் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இதே வந்து டைப் வந்து நான் வந்து கேப்ஸ் ஏ கொடுக்குறேன் பாருங்கள். கொடுத்துட்டு ஸ்டார்ட் ஒன்றுன்னே கொடுத்துக்கலாம். கொடுக்கலினாலும் டிஃபால்ட்டாக ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
பார்த்தீங்களா, ஏபிசிடியில் ஆரம்பிச்சிருக்குதா? ஓகே, இந்த மாதிரி நாம் ஆர்டர் லிஸ்ட்டுக்கு அதனுடைய பண்பு கூறுகளை கொடுத்துக்கலாம். ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி அதனுடைய டைப்பையும் சொல்லிக்கலாம். ஓகே, மறந்துடாதீங்க. எதுவும் சொல்ல அப்படின்னா எல்லாமே நம்பரில் தான். ஓகே, பதிமை எண்ணில் தான் ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லி டிஃபால்ட்டாக பிரிண்ட் ஆகும். இதே நான் வந்து ஸ்டார்ட் வந்து ஃபோர் அப்படின்னு சொல்கிறேன். ஏழு ஸ்டார்ட் ஆகாமல் டிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஓகே மாணவர்களே, இது எப்படின்னு தெரிஞ்சிட்டிங்களா? இந்த ஆர்டர் லிஸ்டினுடைய டைப் நீங்கள் எப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. சரி, அடுத்தது மாணவர்களே, எண் வரிசை இடப்படாத பட்டியல், unorder list, unnumbered list, unorder list அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் பயன்படுத்தக்கூடிய டேக் யூஎல். ஓகே, அன்ஆர்டர் லிஸ்டினுடைய சுருக்கம் தான் யூஎல். இதுக்கு தொடக்க முடிவு இரண்டுமே இருக்குது. இதுலேயும் லிஸ்ட் டேக் நாம பயன்படுத்துகிறோம், வேற ஒன்றும் இல்லை, அதே சேம் தான். ஓகே மாணவர்களே, வாங்க இந்த நேரில் நாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். இதே சேம் ஆல்ரெடி இருக்கிற கோடிங்லேயே கூட நம்ம பயன்படுத்தலாம். சரி, ஓகே, பரவாயில்ல. மறுபடியும் நாம் இந்த கோடிங்கவே நாம் புக்கில் இருக்கிற கோடிங்கவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே மாணவர்களே, ஓஎல் போட்டால் ஆர்டர் லிஸ்ட் ஆயிரும், யூஎல் போட்டால் அன்ஆர்டர் லிஸ்ட் ஆயிரும். ஓகே, அவ்வளவுதான். இந்த அன்ஆர்டரில் வரிசைப்படுத்தப்படாத பட்டியல் பொறுத்த வரைக்கும் இதில் ரோமான் லெட்டர்லையோ ஏபிசிடிலையோ ஒன் டூ த்ரீலையோ இந்த லிஸ்ட்டை நம்மளுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணாது. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு புல்லட் குறியோட தான் நம்மளுக்கு இடம்பெற்றிருக்கும். பாருங்க, இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா மாணவர்களே, இங்கே வந்து எந்த ஒரு நம்பரோ அல்லது ரோமன் லெட்டரோ கேப்ஸ் ஸ்மால் ஏபிசிடி எதுவும் வரலை. டிஃபால்ட் என்ன வேண்டி இருக்குது, இந்த டாட் வச்சு நம்மளுக்கு பிரிண்ட் பண்ணியிருக்குது. புல்லட் குறியீடுகளை தான் வந்தது பயன்படுத்தி நம்மளுக்கு பிரிண்ட் பண்ணும். இல்லை எனக்கு வந்து இதனுடைய புல்லட் குறியீடுகள் இல்லாமல் இதுலேயும் நிறையா வகைகள் இருக்குது. இல்லை பாருங்கள், வரிசைப்படுத்தப்படாத பட்டியலினுடைய பண்பு கூறுகளில் டைப்பில் பார்த்தீங்கன்னா புல்லட் குறியீடுகள் வகை இடம்பெற்றிருக்கிறது. ஓகே, நாம் இதெல்லாமே புல்லட் குறியீடுகள் எல்லாமே நம்ம ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டரில் பார்த்துருக்குறோம். ஓகே, இது டிஸ்கினுடைய வடிவம், இது ஸ்கொயர் வடிவம், இது சர்க்கிள் வடிவம். இப்போ எனக்கு வந்து ஸ்கொயர் வடிவம் என்ன, நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஸ்கொயர் வடிவத்தை அதில் கொடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து அன்ஆர்டர் லிஸ்ட்டு. இதில் டைப் வந்து நம்ம ஸ்கொயர் கொடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த லிஸ்ட் எல்லாமே ஸ்கொயர் ஷேப், ஸ்கொயர் அந்த புல்லட் குறியீடு வந்து இடம்பெறும்.
இடத்துல ஸ்கொயர் கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு பார்த்தீங்களா ஸ்கொயர் ஷேப் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. ஓகே, இதற்குண்டான பண்பு கூறுகளை வந்து நாம் பயன்படுத்திக்கலாம். அதை தான் சொல்லி டைப் ஸ்கொயர் கொடுத்தோன்னா இந்த ஸ்கொயர் ஷேப் இங்கே இடம்பெறும். இங்கே வந்து சர்க்கிள் கொடுத்தோன்னா சர்க்கிள் ஷேப் வந்து இடம்பெறும். ஓகே, மீதி லிஸ்டேக்கில் காமன் தான். ஓகே, இதே ஓஎல் கொடுத்தோம்னா என்ன ஆயிரு, எல்லாமே ஆர்டர் லிஸ்ட்டில் நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகும். ஓகே மாணவர்களே, இது எப்படின்னு தெரிஞ்சுட்டீங்களா? அடுத்து டெஃபினேஷன் லிஸ்ட், வரையறை பட்டியல். வரையறை பட்டியலானது மற்ற இரண்டு பட்டியல்களிலிருந்து மாறுபடுகிறது. பட்டியல் உருப்படிக்கு முன்னால் புல்லட் குறியீடு அல்லது எண்வரிசை குறியீடு இருக்காது. இம்முறையில் பட்டியல் உறுப்புகள் இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. அதாவது டெஃபினேஷன் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த புல்லட் குறியீடு எண்வரிசைகளோ இடம்பெறாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இது வந்து இரண்டு பகுதிகளோ இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஒன்று வரையறை தலைப்பு, இன்னொன்று வரையறை விளக்கம். A definition term, the definition description. Definition term அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரையறை பட்டியலானது டிஎல் அப்படிங்கிறான். Okay, definition term, definition description அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டிஎல், டிடி, டிடி அப்படிங்கிற மூணு டேக் இதில் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகே, இதை நோட் பண்ணிக்கங்க. பாருங்க மாணவர்களே, இதற்குண்டான நிரல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாங்க இதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். எக்ஸிக்யூட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா மாணவர்களே, H T M L அப்படிங்கிறத டிடியில் கொடுத்துருக்குறோம். அதில் ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்கப் லாங்குவேஜ்னு சொல்லி பிரிண்ட் ஆயிருக்குது. அடுத்த டிடியில் பார்த்தீங்கன்னா வெப்பேஜ்னு கொடுத்துருக்குறோம், வெப்பேஜ் பிரிண்ட் ஆயிருக்குது. அடுத்த டிடியில் என்ன சொல்லிக்கிறேன், web page is the document is suitable for அப்படின்னு சொல்லி இந்த டெக்ஸ்ட்டை கொடுத்துருக்குறோம். இங்கே நம்பரிங் புல்லட்டோ எதுவுமே வந்து இதில் இடம்பெறாது. அதாவது வந்து வரையறை பட்டியல் அப்படின்னு சொல்லி இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஓகே மாணவர்களே, எப்படின்னு தெரிஞ்சிட்டிங்களா? சரி, அடுத்தது பின்னலான பட்டியல், நெஸ்டட் லிஸ்ட். ஒரு பட்டியல் தொகுதியானது மற்றொரு பட்டியல் தொகுதிக்குள் உள்ளே முழுமையாக வரையறுக்கப்பட்டிருந்தால் அது பின்னலான பட்டியல் எனப்படும். ஒரு லிஸ்ட்டுக்குள்ள இன்னொரு லிஸ்ட் இருந்தால் அதுக்கு பேர் நெஸ்டடு லிஸ்ட் அப்படின்னு சொல்லி பேர். ஓகே, வாங்க இந்த நிரலை நாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஒரு லிஸ்ட்டுக்குள்ள இன்னொரு லிஸ்ட் இருந்தால் அதுக்கு பேர் நெஸ்டட் லிஸ்ட்.
ஒரு லிஸ்ட்டுக்குள்ள இன்னொரு லிஸ்ட் வந்து அதுக்கு பேர் நெஸ்டட் லிஸ்ட்டுன்னு பேர். வாங்க மாணவர்களே, கோடிங் பார்க்கலாம். டைட்டில் நெஸ்டட் லிஸ்ட்னு கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகு ஆர்டர் லிஸ்ட்டுக்குள்ள டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் தமிழ்நாடு லிஸ்ட்டில் சொல்லிக்கிற ஆர்டர் லிஸ்ட்டில், அப்போ அதுக்கு வந்து நம்பர் ஒன்றுன்னு டிஃபால்ட்டாக இருக்குது. அதுக்கடுத்து அன்ஆர்டர் லிஸ்ட்டில் டைப் ஏன்னு சொல்லியிருக்கிறோம். ஓகே, அன்ஆர்டர் டைப் ஏன்னு சொல்லிட்டு அது லிஸ்ட்டில் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர்னு சொல்லிக்கிறோம். ஓகே, அன்ஆர்டர் லிஸ்ட்டில். அதுக்கடுத்தது லிஸ்ட்டில் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் கேரளா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். ஓகே, அது வந்து ஆர்டர் லிஸ்ட்டில் இருக்குது. அதுக்கடுத்தது அன்ஆர்டர் லிஸ்ட்டில் டைப் ஏன்னு சொல்லிட்டு அதில் என்ன பண்ணுறோம், லிஸ்ட்டில் கொடுத்துருக்குறோம். திருவனந்தபுரம், பாலக்காடு, இடுக்கி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். ஓகே, ஒரு லிஸ்ட்டுக்குள்ள இன்னொரு லிஸ்ட் வந்திருக்குது. ஒன் டூ த்ரீ இருக்கிறதுல ஆர்டர் லிஸ்ட்டு. அதுக்கடுத்தது என்னது, இந்த சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், அதே மாதிரி திருவனந்தபுரம், பாலக்காடு, இடுக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து அன்ஆர்டர் லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கிறது. ஓகே, யூஎல் டேக்கையும் ஓஎல் டேக்கையும் இதில் பயன்படுத்திக்கிறோம். அதற்காக இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே மாணவர்களே, என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டிங்களா? சரி, இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு பேர் தான் நெஸ்டட் லிஸ்ட், பின்னலான பட்டியல். அடுத்தது இணைப்பு. வலை வளங்களை இணைக்கப்பட இணைக்க பயன்படும் இணைப்பு H T M L ஒரு முக்கியமான அம்சமாகும். வலை ஆவணங்களுக்கு மீத்தொடுப்புகளை உருவாக்க, மீத்தொடுப்புன்னு மாற்றிக்கிங்க இதையே, மீத்தொடுப்புகளை உருவாக்க இணைப்பானது பயன்படுத்தப்படுகிறது. வலை உள்ளடக்கமானது H T M L ஆவணங்களாகவோ அல்லது வெளியில் உள்ள வலைப்பக்கங்களாகவோ அல்லது உருவப்படம், ஒளிக்காட்சி, ஒளிக்காட்சி அசைப்படங்கள் போன்ற பல்லோடு கூறுகளாகவோ அல்லது வலை ஆவணத்தின் ஒரு பகுதியாக கூட இருக்கலாம். ஓகே, வலைப்பக்கம் அப்படிங்கிறது ஒரு உருவப்படமாக இருக்கலாம், ஒலி ஒளி காட்சிகளாக இருக்கலாம், அசைப்படமாக இருக்கலாம், பல்லோடு கூறுகளாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அடுத்தது H T M L இணைப்புகளை உருவாக்க இரண்டு முக்கிய கூறுகள் தேவை. ஒன்று இணைக்கப்பட வேண்டிய கோப்பினுடைய அல்லது U R L முகவரி தேவை. இன்னொன்று இணைப்பினை கிளிக் செய்ய பயன்படும் உரை தேவை. இணைப்புகளை உருவாக்க நங்கூரொட்டு ஏ அப்படிங்கிற டேக் பயன்படுத்துகிறாங்க. ஆங்கர் டேக்னு பேர், இதுக்கு பேர் நங்கூரொட்டுன்னு பேர். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஆமாம், இணைப்புகளை உருவாக்க ஆங்கர் டேக் பயன்படுகிறது. அதனுடைய பண்புக்கூறு ஹெச்ஆர்இஎஃப், ஹைப்பர் டெக்ஸ்ட் ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர். நோட் பண்ணிக்கங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒன் மார்க்கில் கேட்பாங்க. Hyper text reference. Structure of an anchor tag with H R E F. Anchor டேக்லாம் வந்து ஹெச்ஆர்இஎஃப் வந்து ஹைப்பர் டெக்ஸ்ட் ரெஃபரன்ஸ் எப்படி கொடுக்குற அப்படின்னா ஏ ஹெச்ஆர்இஎஃப்னு சொல்லிட்டு அந்த வெப்பேஜினுடைய பாத் கொடுக்கணும். ஓகே, அதனுடைய பாதையை வந்து வரையறுக்கணும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஹெச் ஏ ஆங்கர் டேக்கில் ஹெச்ஆர்இஎஃப்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட்டினுடைய அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க, எஸ்சிஆர்டினுடைய அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. இங்கே கிளிக் கிளிக் பண்ணோம்னா டெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். ஓகே, அடுத்தது உள்ளிணைப்பு. ஒரே ஆவணத்தில் இடம்பெற்றுள்ள குறிப்பிட்ட பகுதிக்கு இணைப்புகளை உருவாக்குவதில் உள்ளிணைப்புகள் எனப்படும். உள்ளிணைப்புகளை உருவாக்குவது ஆங்கர் டேக் ஒட்டுடன் பண்புக்கூறானது பயன்படுத்தப்படுகிறது. நங்கூர் ஒட்டின் பெயர் பண்புக்கூறானது ஆவணத்தின் உள்ளே இருக்கும் குறிப்பி குறிப்பிடப்பட்ட பகுதிக்கு இணைப்பை உருவாக்கும். ஓகே, அதாவது ஒரு ஆவணத்துக்குள்ள இருந்துட்டு நாம் லிங்க் ஏற்படுத்துறதுக்கு பேர் உள் இணைப்பு அப்படின்னு சொல்லி பேர். பாருங்க, ஒரு ஆவணத்தில் இடம்பெற்றுள்ள குறிப்பிட்ட பகுதிக்கு இணைப்புகளை உருவாக்குவது உள்ளிணைப்பு எனப்படும். இந்த பதினொன்று புள்ளி ரெண்டு நாலு நிரலில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. டைட்டில் டேக் சவுத் இந்தியா, அடுத்தது ஹெச் ஒன் டேக்கில் சென்டர் சவுத் இந்தியான்னு சொல்லியிருக்கு. பேராகிராஃப் டேக் கொடுத்துருக்குது. ஏங்கர் டேக்கில் ஹெச்ஆர்இஎஃப்ல ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு எல்லாமே உள்ளிணைப்பை பயன்படுத்திக்கிறாங்க. ஓகே, அதுக்கு பிறகு பேராகிராஃப் டேக், ஆங்கர் டேக் இது எல்லாமே இதில் இடம்பெற்றிருக்கிறது. சரி, இந்த நிரல் எப்படி இயங்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓகே மாணவர்களே, இப்போ நாம் வந்து ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு அதுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் வந்து ஹைப்பர் டெக் அந்த ஹைப்பர் டெக்ஸ்ட் ரெஃபரன்ஸ் வந்து நாம் கொடுத்துருந்தோம். வாங்க பார்க்கலாம் அது என்ன அப்படிங்கிறத. ஓகே மாணவர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா. இப்போ இதுக்கு மட்டும் நாம் ஹைப்பர் டெக்ஸ்ட் கொடுத்துருந்ததுனால, ரெஃபரன்ஸ் கொடுத்துருந்ததுனால அது மட்டும் அந்த இடத்துல லிங்க் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இந்த இடத்துல அதாவது ஒரு வெப்பேஜுக்குள்ள நீங்கள் மவுஸ் பாயிண்ட்டை கொண்டு போய் வைக்கும்போது அது வந்து இந்த கை சிம்பிளாக மாறுச்சுன்னா அந்த இடத்துல அதுக்கு லிங்க் இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே, ஹைப்பர் லிங்க் அதில் இருக்குது, வேறொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ இங்கெல்லாம் வச்சு ஏரோ மார்க் இருக்கு, இந்த இடத்துல வைக்கும்போது மட்டும் என்ன இருக்குது, ஹைப்பர் லிங்க் அந்த இடத்துல இருக்குது. இப்போ கிளிக் பண்ணோம்னா என்ன ஆகும், இது வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த மாதிரி உள்ளிணைப்புகளை ஏற்படுத்துறது. ஓகே, ஆமாம், ஒரு வெப்பேஜ்லேயே உள்ளிணைப்பை ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதுக்குண்டான நிரல் பகுதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது ஹெச்டிஎம்எல்னுடைய லிங்க் கலர்ஸ், பார்வையிடப்படாத இணைப்புகள் அடிக்கோட்டு நீல நிறத்திலும், பார்வையிடப்பட்ட இணைப்புகள் அடிக்கோட்டு ஊதா நிறத்திலும், செயலில் உள்ள இணைப்புகள் அடிக்கோட்டு சிவப்பு நிறத்திலும் தோன்றும். கொடாநிலை வண்ணங்களை சிஎஸ்எஸ் சோதனை நாம் விரும்பிய வண்ணத்திற்கு மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. லிங்கினுடைய கலர்ஸ் கொடுத்துருக்குறாங்க மாணவர்களை, நோட் பண்ணிக்கங்க. அடுத்து வெளி இணைப்பு கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ்டர்னல் லிங்க். வலையாவணத்தில் வெளியில் உள்ள வலைப்பக்கங்களுடன் இணைப்புகளை ஏற்படுத்துவது வெளி இணைப்பு எனப்படும். ஏங்கர் ஓட்டினால் ஹெச்ஆர்இஏ பண்புக்கூறுகள் இணைப்பு ஏற்படுத்த வேண்டிய வலைப்பக்கங்கள் யூஆர்எல் முறையை கொடுக்க இணைப்பை உருவாக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாடி டேக்கில் ஹெச் ஒன்ல அலைன் சென்டர் கொடுத்துட்டாங்க, welcome டுன்னு சொல்லியாச்சு. ஏங்கர் டேக்கில் ஹெச் என்னது ஹைப்பர் டெக்ஸ்ட் ரெஃபரன்ஸ் பண்புக்கூறில் டிஎன்எஸ்சிஆர்டினுடைய வெப்சைட்டை வந்து இணைப்பு கொடுத்துருக்குறாங்க. வாங்க மாணவர்களே, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம், எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காகத்தான். டிஎன்எஸ்சிஆர்டி வெப்சைட்டுக்கு எப்படி வந்து இணைப்பை கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. ஓகே மாணவர்களே, கோடிங் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஆங்கர் டேக்கில் ஹெச்ஆர்இஎஃப்ல என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா State Council of Education Research and Training Tamil Nadu அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இங்கே என்ன சொல்லியிருக்கிற அப்படின்னு welcome to அப்படிங்கிறது இங்கே பிரிண்ட் ஆயிருக்குது. அடுத்து State Counselling Educational Research and Training தமிழ்நாடுங்கிறதுக்கு மட்டும் நம்ம ஹைப்பர் லிங்க் கொடுத்துருக்குறோம், இந்த வெப்சைட் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல வச்சாவே உங்களுக்கு ஹை சிம்பிள் இடம்பெறும். அப்போ இதில் என்ன ஆகுதுன்னா ஒரு லிங்க் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதில் கிளிக் பண்ணுற பாருங்க, கிளிக் பண்ணும்போது நம்மளுக்கு உடனே எஸ்சிஇஆர்டி வெப்சைட்டுக்கு வந்து நம்மளை அழைத்துட்டு போகும். பார்த்தீங்களா, இது வந்து State Council of Education Research and Training Tamil Nadu. இது உங்கள் பா பாடப்புத்தகத்தில் எல்லாமே இடம்பெற்றிருக்கும். உங்கள் பாடப்புத்தகம் அச்சடித்தது, புக் எழுதுறது எல்லாமே என்னதான் இந்த எஸ்சிஇஆர்டி. ஓகே, பார்த்தீங்கன்னா எஸ்சிஇஆர்டியோட வெப்சைட்டுக்கு நம்மளுக்கு லிங்க் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஓகே மாணவர்களே, இப்படித்தான் வந்து நம்ம வெளியிணைப்பை கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, பல பக்கங்களோட இணைப்புகளை ஏற்படுத்துறது, ஒன்றுக்கு மேற்பட்ட பக்கங்களோட எப்படி வந்து இணைப்புகளை ஏற்படுத்துறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வாங்க இதையும் பார்க்கலாம். பல பக்கங்களோட இணைப்புகளை ஏற்படுத்துறது. இதில் பார்த்தீங்கன்னா ஆங்கர் டேக் எங்கெல்லாம் பயன்படுத்திக்கின்னா writer dot H T M L, calc dot H T M L, impress dot H T M L அப்படின்னு சொல்லிட்டு open office writer, open office calc, open office இம்ப்ரெஸ்க்கு என்ன பண்ணுறா, லிங்க் ஏற்படுத்திக்கிறான். ஓகே, அதை இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதுக்கு மட்டும் லிங்க் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஓப்பன் ஆஃபீஸ் கால்க்கு வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். பார்த்தீங்களா மாணவர்களே, இது ஓப்பன் பண்ணாத வந்து நீல நிறத்தில் இருக்கும். பேக் போகிறக்கு பேக் டு ஹோம் கொடுத்தீங்கன்னா ஹோமுக்கு போயிடும். ஓகே மாணவர்களே, எப்படி ஒரு லிங்க் ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இங்கே டிஎன்எஸ்சிஆர்டிக்கு பதிலாக நம்ம வந்து கூகுள் டாட் காம் அப்படின்னு கூட கொடுக்கலாம்.
கூகுள் டாட் காம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இதை எக்ஸிக்யூட் பண்ணுறோம். கிளிக் பண்ணும்போது எங்கே போகும்? கூகுள் வெப்சைட்டுக்கு போகும். பார்த்தீங்களா? கூகுள் வெப்சைட்டுக்கு போகுது. ஓகே, இந்த மாதிரி நம்ம வெளி இணைப்புகள் எல்லாம் நம்ம கொடுத்துக்க முடியும். ஓகே மாணவர்களே, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இது எப்படி இந்த பாடத்தில் வந்து அட்டவணை எப்படி உருவாக்குறோம், அதே மாதிரி பட்டியல்கள் எப்படி உருவாக்குறோம், அதே மாதிரி டெக்ஸ்ட்டுக்கு என்னென்ன ஃபார்மேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தோம். இந்த டெக்ஸ்ட் எல்லாமே நீங்கள் ஒரு டேக் எல்லாமே என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு நோட்டில் அப்படியே ஒரு கின்ஸ் மாதிரி எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த ஹெச்டிஎம்எல் சம்மந்தமாக எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் வந்து எளிமையாக பதிலளிக்க முடியும். நீங்கள் ஒவ்வொரு டேக்கையும் எழுதிட்டு எந்தெந்த டேக்கு ஓப்பனிங் க்ளோசிங் இருக்குது, அது எதற்கு பயன்படுகிறது, அதில் என்னென்ன பண்புக்கூறுகள் இருக்குங்கிறத மட்டும் நீங்கள் ஒரு சார்ட் அவுட் பண்ணி எழுதிட்டீங்கன்னா ஹெச்டிஎம்எல்ல எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் வந்து எளிமையாக வந்து பதிலளிக்க முடியும் மாணவர்களே. ஓகே மாணவர்களே, இந்த பாடம் இத்துடன் நிறைவடைந்தது. மீண்டும் நாம் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.